இயக்குனர் NP Ismail இயக்கத்தில் ஆயிஷா அக்மல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குற்றப்பிண்ணனி. இதில் தீபாலி, தக்ஷாயினி, கராத்தே ராஜா, சரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஜித் இசையமைத்திருக்காரு. அண்ட் குற்றப்பிண்ணனி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த குற்றப்பிண்ணனி இந்த படத்தோடைய ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில், எனது அன்பு சகோதரர், அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க, எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க. இந்த படத்தில் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. நான் பழனிக்கு போயிட்டேன். போன உடனே வில்லன் ரோல் தான் சொன்னாங்க. அப்போ நான் வந்து இஸ்மாயில்கிட்ட கிட்ட போய் சொன்னேன், எனக்கு ஏதோ ஒரு நெருடலாக இருக்குது, எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ண கஷ்டமாக இருக்குது, எனக்கு ஒரு பாசிட்டிவாக நல்ல ரோல் கொடுக்குறீங்களா இஸ்மா அப்படின்னு. என்ன ராஜா, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை, எனக்கு ஏதோ ஒரு உறுத்தலாக இருக்குது, எனக்கு அந்த சீன்லாம் சொன்னார், அந்த பெண்ணை கொல்றது அதெல்லாம், இல்லை எனக்கு ஏதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது, கேட்கவும் கூடாது. ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதரராக அவர்கிட்ட நான் சொன்னேன். உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்யலாம், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னாரு. சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், போலீஸாக கூட கொடுங்க அப்படின்னா. இல்லை ராஜா, அது எல்லாமே லைனில் வந்தாச்சு, கேரக்டர் போயிட்டுருக்கு, திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாதுனாரு. நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக கொடுத்தாலும் கொடுங்க, எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் ஒரு ஆஃப் டே ஒன் டே ஏதோ மாறிச்சு. அந்த சிரமங்களையும் தாங்கிக்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அது ஒரு ஆர்டிஸ்ட்டாக ஒரு சகோதரராக என்ன நினச்சாருன்னு தெரில, அந்த மதிப்பளித்து ஒரு இயக்குனர் இப்படி செய்கிறது பெரிய விஷயம். அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பாரு. அதுக்காக நான் மிகுந்த நன்றியை நான் இஸ்மாயிலுக்கு நான் சொல்லிக்கிறேன், டீமுக்கு. அப்புறம் இதில் வில்லனாக நடித்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன். நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் அந்த ரோல் பண்ணியிருந்தா கூட உங்களவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது. அது நான் அந்த ஃபீல் பண்ணேன். Thanks brother, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டாக என்னால் பண்ண முடியாது, அது வேறு மாதிரி இருந்திருக்கும். அது எவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது. உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது, அதை நான் வந்து வாழ்த்துறேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியாக இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு. ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம், எல்லாம் மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் கரெக்டாக சேரும். நம்ம ஒன்று விட்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பொசிஷனாக இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில் எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலாக வரணும், பாசிட்டிவான ரோல் வரணும், ஒரு ஃபேமிலி ரோல் வரணும்னு தான் எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது. ஒரு சில படங்களில் பாசிட்டிவ் ரோல் வருது. நீங்கள் எல்லோரும் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா வாழ்த்தி, நானும் ரொம்ப வருஷமாக அவங்க கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டீங்க. நீங்கள் எல்லோரும் மனசார இந்த நேரத்தில் வாழ்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு எனக்கும் தெரியும். நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன், அவர் கூட கொஞ்சம் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இது வந்து இறைவனால் மட்டும்தான் முடியும் இந்த பொசிஷனுக்கு அவர் வந்தது. இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறை தோல் உரிச்சிருக்காரு இஸ்மாயில். இது வந்து இந்த விஷயத்தை எல்லோரும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா? ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது. எவ்வளோ குடும்பங்கள் இன்றைக்கி சிதைஞ்சிருக்குங்கிறது அதை சுட்டி காட்டியிருக்காரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். குற்ற பின்னணி வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.